உலகநாயகன் Kamalhaasan அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நடிகர் மட்டும் இல்லை, சிறந்த இயக்குனர் மட்டும் இல்லை, சிறந்த தயாரிப்பாளரும் அப்படிங்கிறத கடந்த 30-40 வருடங்களாக தன்னுடைய தயாரிப்பின் மூலம் தொடர்ந்து நிரூபிச்சுதான் இருக்கார். அது அவர் நடித்த பல படங்களாகட்டும், இப்போ அவர் இல்லாமல் மற்ற ஹீரோக்கள் வச்சிருக்கிற படங்களாகட்டும், அதாவது 80ஸ்லேயே சத்யராஜ் வச்சு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, 90ஸில் மாதவன் வச்சு நலதமேந்தி, அப்புறம் வந்து லேட்டஸ்ட்டாக சியான் விக்ரம் வச்சு கடாரம் கொண்டான், இப்போது சிவகார்த்தியோட அமரன்னு மற்ற ஹீரோக்களை வச்சும் கமல்கள் படத்தை தயாரிச்சு தான் இருக்கார். இதுக்கெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது அவர்களுடைய ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் அடுத்த படம் யார் இயக்க போகிறா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் ஓடிட்டு இருக்குது. அதாவது கமல் நடிக்கிறதா இருந்து இயக்கிற படம் இல்லை, கமல் தயாரிப்பில் எந்த இயக்குனர் எந்த ஹீரோவை இயக்கப் போகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராஜெக்ட் தான். இப்போ நமக்கே தெரியும், தேசிங்கு பெரியசாமி நம்ம சிம்பு வச்சு அந்த 50ஆவது படத்தை இயக்கதா ராஜ்கமல் தான் கமிட் ஆனார். ஆனால் பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமாக போக அப்புறம் அங்கிருந்து வந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போது ராஜ்கமலில் யார் கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிராகன் படத்தின் இயக்குனர், ஓ my கடவுளே படம், அந்த படம் மிகப்பெரிய வெற்றி, டிராகனும் மிகப்பெரிய வெற்றி. ஸோ அந்த படங்கள் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலில் போய் கதையும் சொல்லிட்டு வந்துருக்காராம். ஏன்னா RKFலேருந்து அவருக்கு அழைப்பு விடுத்துருக்குது. ஸோ உடனே போய் கதையும் சொல்லிட்டு வந்திருக்காரு. அதாவது கமல்லையே சந்தித்து கமலிடமும் அவர் கதை சொல்லியிருக்காராம். ஸோ கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அதே சமயத்தில் அவர் வந்து இப்போ வந்து நம்ம சிம்பு வச்சு ஒரு படம் இயக்க போகிறார் இல்லையா, அவருடைய 51வது படம். அந்த படம் முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால் இப்போதைக்கு ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலில் வந்து அஸ்வத் மாரிமுத்து கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு. அந்த படத்தோட ஹீரோ, ஹீரோயின், மற்ற டெக்னீஷியன்ஸ் யாருமே தெரியாது. ஏன்னா அவருக்கும் தெரியாது. இப்போ தான் வந்து ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை. எப்படி பார்த்தாலும் சிம்புவோட 51வது படத்தை முடிச்சதுக்கப்புறம் தான் கமலோட ப்ராஜெக்டில் வந்து உள்ளே வருவார் அஸ்வத் மாரிமுத்து. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படத்தில் ஹீரோ யாராக இருப்பாங்க அப்படின்னு.